வணக்கம். தவிர்க்க முடியாத சில காரணங்களால நம்ம kathai thirattu சேனல்ல தொடர்ந்து கதைகளை அப்லோட் பண்ண முடியல. இனிமே கதைகள் நாவல்கள் எல்லாமே நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த சேனல்ல தான் இனிமே வரப்போகுது. உங்க கமெண்ட்ஸுக்கெல்லாம் ரிப்ளை பண்ண லேட்டானதுக்கு மன்னிக்கவும். பழைய சேனலுக்கு கொடுத்த அதே அன்பையும் ஆதரவையும் இந்த சேனலுக்கும் கொடுக்கும்படி மிகவும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி. வணக்கம் அண்ட் welcome to kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா கண்ணீர் கங்கைகள் சிறுகதை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்க கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். பிடிவாதம் பிடிக்கும் பெண் குழந்தையாக வானம் ஒரே சீராக அழுது கொண்டிருந்தது. வீடு முழுவதும் தோரணமாக துணிகள் தொங்கிக் கொண்டிருந்தன. இருந்த காய்களை கொண்டு சமையலை முடித்தேன். பிஞ்சு கத்திரி எண்ணெயில் வதங்க அந்த நெடி கமரலை வரவழைத்த போது கண்கள் பிசு பிசுத்தது. கத்திரிக்காய் கறி அடுப்பில் இருப்பது மூக்கில் வியர்த்தவுடனேயே தட்டை எடுத்துக்கொண்டு தாளம் போடும் ஆர்த்தி கண்ணில் நனைந்தாள். வீடு வெறிச்சென்றிருந்தது. நினைவை பின் தள்ள டிவியை பிரகாசிக்க விட்டபோது ஒரு நடிகை சின்ன சின்ன ஆசையில் அருவியில் குளிக்க, ச்சே என்ன இது, இன்னைக்கு நேயர் விருப்பம் மாதிரி ஆர்த்தி விருப்பமா? எங்க திரும்பினாலும் அவள் நினைவை இன்னும் முடுக்கி விடுறாப்ல. அவளுக்கு பிடித்ததே திரும்ப திரும்ப ஆக்கிரமிப்பு நடத்துகிறதே. நடிகை டிவியில் ஆட ஆர்த்தி மனதில் ஆடினாள். அவள் நினைவுகள் என்னை தீவிரமாக இழுத்து சென்றன. அவள் பேச்சுக்கள் என் நெஞ்சில் மறுபடியும் ஒலிபரப்பாயின. மூலைக்கு மூலை தொங்கிய காய்ந்த மாலைகள், சிதறி கிடந்த மஞ்சள் அட்சதைகள், மடித்து வையேன் என்ற காற்றில் அலையும் புடவைகள் அனைத்தும் திருமணமாகிப் போன ஆர்த்தியின் பிரிவை ஊர்ஜிதம் செய்தன. ஆர்த்தி, புக்ககம் போன பேத்தியின் பெயரை சொல்லி கூப்பிட்ட மாமியாரின் குரலை கேட்டவளாய் சட்டென்று, என்னம்மா ஆர்த்தி அவ ஆத்துக்கு போயிட்டாளே, ஞாபகம் இல்லையா? என்ன வேணும் உங்களுக்கு? பக்கத்தில் வந்து உட்கார்ந்தவளாய் மெல்ல காலை பிடித்து விட்டேன். கால் சில்லிட்டிருந்தது. குழந்த ஆர்த்தி எப்படி இருக்காளோ? ஆர்த்தி அவ ஆத்துக்கு போயிட்டது ஞாபகம் இல்லாம இல்லை. ஆர்த்தின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிடுத்து இல்லையா? அதனால அவ பேரை சொல்லி கூப்பிடுறப்போ மனசுக்கு இதமா இருக்கு.
சும்மா சின்ன குழந்தையாட்டமா கண் கலங்காதீங்கோ. உங்க மனசு எனக்கு புரியாம இல்லை. பதினஞ்சு வயசுல இருந்து வரன் பார்க்கணும்னு நீங்க தானே துடியா துடிச்சேள். அவளை ஒருத்தன் கையில பத்திரமா புடிச்சு கொடுக்கணும்னு நீங்க தானே தவிப்பேள். படிச்சு முடிச்சாச்சு. என் கண்ணுல பார்வை தீட்சண்யமா இருக்கிறப்ப அவளை கல்யாண கோலத்துல பார்க்கணும்னு ஒரு நாளை போல புலம்பி தள்ளுவேளே. இப்ப ஏன் வருத்தப்படுறேள்? உங்க ஆசைப்படிதானே எல்லாம் நடந்திருக்கு. எங்க போயிட்டா? தோ ஒரு ராத்திரி பயணம் பண்ற தூரத்துல தானே இருக்கா. கல்யாணம்னு முடிஞ்சதுன்னா குடித்தனம் பண்ண போக வேண்டாமா? வருத்தப்படாதீங்கோ. குடிக்கும் சூட்டில் ஒரு டம்ளர் ஹார்லிக்ஸை கரைத்து கொண்டு வந்து கொடுத்தேன். மெல்ல மெல்ல குடிக்க வைத்த பின் கொஞ்சம் சுதாரித்து கொண்டவளாய் ருக்மணி மெதுவாக தன் கண்களை துடைத்து கொண்டாள். தொண்டையை செருமிக் கொண்டவளாய் முந்தானையால் முகத்தை துடைத்து கொண்டாள். உள் சூட்டில் முகம் வியர்த்திருந்தது. சொர்ணா, ராகவன் வந்துட்டான் போல இருக்கு. பிள்ளை இருந்தாக்கா எப்பொழுதுமே கொஞ்சம் அடக்கி வாசிப்பாள் ருக்மணி. ராகவன் சற்று முன் கோபி. எப்ப கோபம் எரிமலையாக வெடிக்கும்னு சொல்ல முடியாது. ஆரம்ப நாளில் பிள்ளையை கைக்கு அடக்கமாக வைத்திருந்ததன் பலன் இப்பொழுது ராகவனிடம் அவள் பார்த்து பேசும்படியாக மாறியிருந்தது. சொர்ணா, மனசு கேட்கல. ஆர்த்தி சின்ன பொண்ணு, பேருக்கு வயசு இருபது முடிஞ்சிருக்கு. மாப்பிள்ளையோட குடும்பம் பெரிய சம்சாரம். மச்சினனும் ஓர்படியுமா மனுஷா நிறைய. நம்ம கண்ணுக்கு ஆர்த்தி குழந்தை, அவ எப்படி வச்சுப்பாளோ? ஒருத்தொருத்தர் குணம் ஒரு மாதிரி இருக்கும். எப்படி இவ ஈடு கொடுப்பாளோ? மாப்பிள்ளை அவர் பார்த்தா நல்ல புள்ளையா தெரியறது. இருந்தாலும் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோ? நாடி அடங்குற நாள்லையும் நாக்கு அடங்கல. ருக்மணி புலம்பினாள். உடனே என் மனது குடை விரித்தது. பார்த்தா நல்ல குணமா தெரியறதுன்னு என் அம்மா அந்த நாளில் சொன்னதை ஒட்டு கேட்ட என் மாமியார் கல்யாண சத்திரத்தில் நாலு பேர் காதுல நன்னா விழறாப்ல. ஹா, என் பிள்ளை சாது, இவா கைக்குள்ள போட்டுக்காம இருக்கணும். கருவேப்பில கொழுந்து மாதிரி ஒரே புள்ள. பொண்ணு அழகா இருக்கான்னு மயங்கிட்டான். படம் விரிச்சா பாம்பு கூட அழகுதான். போராததுக்கு தஞ்சாவூர்காரா, சாமர்த்தியத்துக்கு கேட்கவா வேணும்? காவேரி ஜலமாச்சே. புருஷனை முந்தானையில முடிஞ்சுக்கிறதுக்கு பெத்தவாளே நன்னா சொல்லி தந்துடுவா. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோ? வைரகேசரி முகத்தில் ஜொலிக்க இதே மாமியார் இருபத்தி ஐந்து வருஷத்துக்கு முன்னால பேசினப்போ என் மனசு எப்படி தவித்தது. இதை கேட்ட என் அம்மா அப்பா முகம் எப்படி பயத்துல வெளிர்னது. எல்லாமே இப்ப நடந்த மாதிரி இருக்கு.
நினைவை பின் தள்ளி, வீணா விசாரப்படாதீங்கோ, தானே அட்ஜஸ்ட் ஆயிடுவா. உப்பும் உரைப்பும் ஊறுகாயில உடனேயா உரைக்கிறது? குடும்பத்துல பாசமும் பிணைப்பும் தானா நாளாக நாளாக வந்துடும். கீழே வேர் இறங்க இறங்கத்தானே துளிர்விடும். முதல்ல பாந்தம் இல்லாமத்தான் இருக்கும். என்ன பண்றது? ஆனா இந்த காலத்து குழந்தைகளுக்கு எதுவுமே சொல்லித்தர வேணாம். வீணா மனச போட்டு குழப்பிக்காதீங்கோ. கொஞ்ச நேரம் கண் அசந்தா தெம்பா இருக்கும். நீங்க படுத்துக்கோங்கோ, கொஞ்சம் வீட்டை சீராக்கிட்டு வரேன். எழுந்தேன் நான். கைகள் பரபரவென துணிகளை மடித்து தேய்த்து அடுக்கலாயிற்று. மனசு என்னவோ மறுபடியும் பாசியில் சறுக்கி குளத்தில் விழுந்து வட்ட வட்டமாய் அலைகளை எழுப்பியது. பதினெட்டு வயதில் கல்யாணமாகி இந்த வீட்டில் நான் அடி எடுத்து வைத்த போது எல்லோருமே என்னை பார்த்த பார்வையில் நான் வேற்று மனுஷி என்று நன்றாக புரிந்து கொண்டேன். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பாடமாக என் செயல்களை நான் திருத்திக் கொண்டு வாழ்க்கையை ஓட்ட கற்றுக்கொண்டிருந்தேன். அலங்காரம் பண்ணிக்கொண்டு பிள்ளையை மயக்கி விடுவாளோ என்ற அராஜக எண்ணம் சதா அவர்கள் பேச்சில் சாயல் அடிக்கையில் என் எல்லை நன்றாகவே புரிந்து போக என்னை என் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. அவர்களுக்கு புரியாத ஒன்றில்லை. கசப்பாக எத்தனையோ நிகழ்ச்சிகள். எல்லாத்தையும் மறந்துவிடணும். என்றாவது ஒரு நாள் மறந்து போய் புருஷன் பக்கத்துல போய் பேச நின்னா கூட, ஏன் ஆம்படையான்னு சதா அவங்கிட்ட இடிச்சுண்டு நிக்காதே நிக்காதேன்னு இருபது வயசுல ஜனவரி ஒன்னாம் தேதி சொன்ன அந்த வார்த்தைகள் மறக்க மாட்டேங்கிறது. இதென்ன கால்ல சலங்கை மெட்டி ஜல்லு ஜல்லுன்னு கல்யாணத்துக்கு சிறுசுகள் இருக்கிற இடத்துல என்று சொன்னதும் மெட்டியில் இருந்த சலங்கையை குளிக்கிறப்ப மஞ்சள் தேய்க்கிற கல்லால் நசுக்கி பிடுங்கி எறிஞ்சதும் மறக்கலை, மறக்க முடியாது. சொர்ணாவ பார்த்து நாளாச்சு, உடம்பு சரியில்லையோன்னு பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன்னு அப்பா சொல்ல, உடம்புக்கு என்ன வார்த்து போட்டா நாலு தோசை திங்கிறான்னு நறுக்குன்னு மாமியார் சொல்ல, என் அப்பா என்னை பார்க்க எப்படிமா இருக்கேன்னு கண்ணால் அவர் கேட்க, சுகமா இருக்கேன்பான்னு நான் உணர்த்த அந்த நாளை நான் மறக்கலை, மறக்க முடியலை. அதற்கப்புறம் அதிகமா சாப்பிட்டா மூணு தோசைதான், நாலாவது தோசை என்பது விஷம். முதல் குழந்தையை அள்ளி கொடுத்து விட்டு திரும்பிய போது அழுது கொண்டு நின்ற எனக்கு ஆறுதல் சொல்லாமல் இருபது நாளிலேயே பிறந்த வீட்டிலிருந்து அழைத்து கொண்டு வந்துவிட்டு தன் பெண்ணின் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடின போது கண் கலங்கிய என்னிடம், என்ன மாயாஜால அழுகை, நல்ல நாளும் அதுவுமா?
நிஜமாகவே அழுகையா இருக்கு. குழந்தை செத்து போயிடுத்தேன்னு வருத்தப்படுற என்கிட்ட ஏன் யாருமே ஆறுதலா பேசல? எனக்கு வருத்தமா இருக்கு. என் மனசு பொங்கி வழிந்து வார்த்தைகளா ஓடிய போது, நன்னா சொன்ன, உங்கிட்ட என்ன கேட்கணும்? என் வீட்டு குழந்தை செத்து போனதுக்கு உங்கிட்ட எதுக்கு துக்கம் கேட்கணும்? விடு விடு என்று பேசிய அந்த வார்த்தைகள் மறக்கவில்லையே. ரத்தம் உப்பு கரிக்கிறதே. உன் வீட்டு குழந்தைதான் இல்லைங்கள, அத உன் வீட்டு புளிப்பானையா பெத்து போட்டது. மனசு குமுறி வெடித்தது. ஆனால் இனிமேல் அது திறக்க கூடாது என்று பெரிய பூட்டாக நான் அதை அடைத்து பூட்டியதும் மறக்கலையே. இது என்ன உறவு? கடனுக்கு வாங்கிய உறவு, கட்டிலுக்கு வந்த உறவு, தொட்டிலுக்கு வழிகாட்ட வந்த உறவு. ஹம், இது வெறும் பிணைப்பு. இளமையின் ஒரு பௌதீக தேவையை நிறைவேற்ற ஏற்பட்ட சடங்கு. நிச்சயமாக இங்கு பாசம் இல்லை, காதல் இல்லை. காதலாகி கசிந்து உருகும் அன்பு இல்லை. இப்பிறவியில் இவன் என் கணவன். இவனால் ஏற்பட்ட உறவுகள் இவை நிரந்தரம் இல்லை. இது அடுத்த பிறவியில் தொடரப்போவதில்லை. அப்படி இருக்கும்போது வீண் மனக்கிலேசம் எதற்கு? மனதின் பந்தம் அறுந்துவிட்ட போது பாசம் எதற்கு? அதனால் தானே சோகம், சோகத்தினால் தானே வெறுப்பு. வேண்டாம், எதுவும் வேண்டாம். வழிபோக்கனாக இருப்பது சுகம். பார்த்து கொண்டே வியந்து கொண்டே பயணம் சுகம். கடந்த பாதையை மறந்து பயணிக்க பயணிக்க வியந்து போதும் என்று மனசு இறுகியதை எப்படி மறக்க முடியும்? சம்சாரத்திலே மூழ்கிய சந்நியாசி வாழ்க்கை நீரில் மிதப்பது போல் சுகமாக இருந்தது. தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டவில்லை, அதனால் நனையவில்லை. நனையாததால் அழுகவில்லை. சொட்டு சொட்டாய் கசிந்த நினைவை சொன்னா சொன்னா ராகவனின் குரல் பளிச்சென்று ஈரமில்லாமல் துடைத்து எறிந்தது. கையில் இருந்து பிரீஃப் கேஸை வாங்கி வைத்தவளாய் மின் விசிறியை திருப்பினேன். அவர் முகத்தில் வாட்டம் இருக்காதா பின்னே? ஒரே பெண், பட்ட மகிழ்ச்சியாய் ஆஸ்திக்கும் ஆசைக்கும் இருந்த பெண்ணையல்லவா பிரிந்து இருக்கிறார். ஹாலுக்கு வந்த மாமியார், ராகவா, ஊர்ல இருந்து ஏதாவது சேதி வந்ததா? குழந்தை போய் சேர்ந்த விபரம் தெரிஞ்சதா? காலம்பரையிலிருந்து மனசே சரியில்லை. என்ன சாப்பிட்டாளோ? காசிக்கு போய்விட்டு வந்தவ மாதிரி. அது வேணாம் இது பிடிக்காதுன்னு லூட்டி அடிப்பாளே. ஆத்தோட இருக்கிறாப்புல மாப்பிள்ளை பாருன்னேன், நீ கேட்கல. நல்ல ஆபீசர் உத்தியோகம், பையன் நன்னா இருக்கான்னு வாயை அடைச்சுட்ட. குழந்தை அன்னைக்கு ஊருக்கு போறப்போ பாட்டி பாட்டின்னு கழுத்தை கட்டிண்டு அழுதது. கூட யாராவது போயிருக்கலாம், அவளும் அழுத்தி கூப்பிட்டிருக்கலாம்.
நாங்க என்ன பார்த்துக்க மாட்டோமா? உங்களுக்கு அவ பெண், ஆனா எங்களுக்கு நாட்டு பெண் இல்லையா? எதுக்காக நீங்க சிரமப்படணும்? கல்யாணமான வீடு அப்படியே போட்டுட்டு கிளம்ப முடியுமா? உங்க அம்மாவை தனியே விட்டுட்டு வர்றது அத்தனை பாதுகாப்பு இல்லை அப்படின்னு உன் சம்மந்தி நீட்டி பேசிட்டா. பேசிக்கொண்டே போனாள் ருக்மணி. பாவம் பாசம் எப்படி ஆட்டுவிக்கிறது! இதே வார்த்தைகளை சித்தமாத்தி இருபத்தி ஐந்து வருஷத்துக்கு முன்னால இவா சொல்றப்ப என்னை கொண்டுவிட கிளம்பிய அம்மாவை சாமர்த்தியமாக நிறுத்திவிட்ட மாமியாரை பார்த்து எனக்கு இப்பொழுது சிரிப்பு வந்தது. தனக்கு என்று வரப்ப கண்ணீர் துளி கூட எப்படி கங்கையின் வெள்ளமாகி விடுகிறது. ஏண்டி நான் அவஸ்தைப்படுறது உனக்கு சிரிப்பா இருக்கா? கொஞ்சம் கூட கலங்காம கல்லாட்டமா எப்படித்தான் இருப்பியோ? எப்பொழுதும் உனக்கு இந்த சிரிப்பு தான் போ. ருக்மணியாகிய என் மாமியார் அலுத்து கொண்டார். எனக்கு எனக்கு கல் மனசு. எல்லோரும் கலங்கினால் எப்படி? கல்லாக இருக்கணும்னு எனக்கு பதினெட்டு வயதிலே கற்றுக் கொடுத்தவாளே நீங்க தானே. கல்லில் தானே தெய்வத்தை வடிக்கிறார்கள். கல்லில் கருணை வடியாமல் இருந்தால் நாம் ஏன் கோவிலுக்கு போகிறோம்? அம்மா, சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டாதுதான். ஆனால் விதை விதைத்து நீர் வார்த்து செடியாக வந்த பின் பச்சை மண்ணும் சுட்ட மண்ணும் ஒட்டிண்டுதான் இருக்கணும். காலப்போக்கில் எல்லாமே சரியாகிவிடும். உங்களுக்கு ஏமா புரியலை? அஞ்ஞானம், வயசானவா நீங்க, என்ன பண்றது? என் மனசு என் பார்வையில் படர்ந்தது. அம்மா, வாக்கிங் போயிட்டு வந்துடலாம் வா. ஆர்த்தி சமத்தா இருக்காளாம். சம்மந்தி மாமி போன் பண்ணா, நீ கவலைப்படாத. ராகவன் குரல் கொடுக்க, சொர்ணா நீயும் வாயேன். ருக்கு அதிசயமாக சொர்ணாவை கூப்பிட்டாள். இல்லம்மா, நீங்க போயிட்டு வாங்கோ. சிரித்து கொண்டே அவர்களை அனுப்பிவிட்டு கதவை தாழ் போட்டேன். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.